இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலவச அரிசி திட்டத்தில் பல கோடி மோசடி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றச்சாட்டு. போலி இன்சூரன்ஸ் மூலம் 57 லட்சம் பெற்று மோசடி, 6 பேர் மீது சிபிசிஐடி வழக்கு பதிவு. நாளையுடன் முடிகிறது மீன்பிடி தடைக்காலம், கடலுக்கு செல்ல தயாராகும் மீனவர்கள். புதுச்சேரியில் விலையில்லா ரேஷன் அரிசி வழங்கும் டெண்டரை வட மாநில நிறுவனங்களுக்கு அளித்து புதுச்சேரி அரசு பல கோடி ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் டெண்டரை முறையாக நடத்தவில்லை என்றால் திமுக சார்பில் குடிமைப்பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரித்துள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் இலவச அரிசியில் மாபெரும் முறைகேடுகள் அம்பலமாகியுள்ளன. இலவச அரிசி விநியோகத்தில் முறையாக டெண்டர் விடுவது போல் நாடகமாடி தனக்கு சாதகமான ஒரு வடநாட்டு கம்பெனியுடன் கூட்டு சேர்ந்து அதிகாரிகள் கொள்ளையடித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனால் உண்மையாக பயன்பெற வேண்டிய ஏழை விவசாயிகளும் உள்ளூர் அரிசி ஆலைகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த மோசடியால் புதுச்சேரி அரசின் மக்கள் நலன் பாதிக்கப்பட்டு புதுச்சேரியில் உள்ள ஏழை எளிய விவசாயிகளின் நம்பிக்கை கேள்விக்குறியாகியுள்ளது என்றார். கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள இந்த அரசு டெண்டரின் கீழ் புதுச்சேரி விவசாயிகளோ புதுச்சேரி அரசு ஆலைகளோ எந்தவித ஆதாயமும் பெறவில்லை. புதுச்சேரியில் இருந்து அரிசியோ நெல்லோ கொள்முதல் செய்யப்படவில்லை. புதுச்சேரியில் தற்போது ரேஷனில் வழங்கப்படும் அரிசி 100% அண்டை மாநிலங்களில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டு புதுச்சேரியில் வழங்கப்படுகிறது என்றும் கூறியுள்ளார். இதனால் புதுச்சேரிக்கு 20 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றார். தற்போது டெண்டர் வழங்கப்பட்டு அரிசி விநியோகிக்கக்கூடிய வடநாட்டு கம்பெனிக்கு புதுச்சேரியில் தனக்கென்று சொந்தமான அரிசி ஆலையோ கொள்முதல் நிலையமோ எதுவுமே இல்லை. அப்படி இருக்க புதுச்சேரியில் உள்ள விவசாயிகளை புறக்கணித்துவிட்டு வட மாநிலத்து கம்பெனிக்கு சிகப்பு கம்பளம் விரித்தது ஏன் என்ற கேள்வியை முன்வைக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். தற்போது இந்த டெண்டர் முறைகேடை உடனே ரத்து செய்துவிட்டு புதுச்சேரியின் சிறு குறு விவசாயிகள் அரிசி ஆலைகள் பயன்பெறும் வகையில் புதுச்சேரியில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளித்து டெண்டரில் கலந்து கொள்ள ஏதுவாக மாற்றியமைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த டெண்டர் முறையாக மீண்டும் செயல்படுத்தப்படவில்லை என்றால் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை முன்பு தேதியிட்டு நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்றார்.
போலி இன்சூரன்ஸ் பாலிசி மூலம் ரூபாய் 57 லட்சம் விபத்து காப்பீடு பெற முயன்றதாக 6 பேர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான கோரிக்கேணியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவரும் மணலிப்பட்டைச் சேர்ந்த சச்சின்குமார் ஆகியோர் கடந்த 2018ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி பைக்கில் மணலிப்பட்டு பாலத்தில் சென்றபோது எதிரே கார் வந்து மோதியது. அதில் ராஜேந்திரன் சம்பவ இடத்திலேயே இறந்தார். சச்சின்குமார் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். இதுகுறித்து மேற்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். இந்நிலையில் விபத்தில் இறந்த ராஜேந்திரனின் மனைவி பத்மினி மற்றும் காயமடைந்த சச்சின்குமார் ஆகியோர் 57 லட்சம் இழப்பீடு கோரி கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதி கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் தாக்கல் செய்த விபத்து ஏற்படுத்திய காரின் இன்சூரன்ஸ் பாலிசியை the New India Assurance Company Limited நிறுவன அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் அந்த பாலிசி தங்கள் நிறுவனத்துடைய இல்லை என்றும் போலியாக தயார் செய்திருப்பதும் தெரியவந்துள்ளது. அதன் பேரில் அந்நிறுவன மேலாளர் நேசி அஜித் தங்கள் நிறுவனத்தின் பெயரில் போலி பாலிசியை தயார் செய்தோர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி சிபிசிஐடி போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் கார் உரிமையாளர் லோகநாதன், ராஜேந்திரன் மனைவி பத்மினி மற்றும் அவரது குடும்பத்தினர், மேலும் விபத்தில் காயமடைந்த சச்சின்குமார் ஆகியோர் 6 பேர் மீது இன்ஸ்பெக்டர் ஏழுமலை மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். மீன்பிடி தடைக்காலம் நாளை 14ஆம் தேதி முடிவடைவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க வலைகளை படகுகளில் ஏற்றி மீன்பிடிக்க தயாராகி வருகின்றனர். வங்கக்கடல் பகுதியில் மீன்களின் இனப்பெருக்கத்திற்கு ஆண்டுதோறும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடைக்காலத்தில் மீனவர்கள் தங்களது படகுகளை சீரமைக்கும் பணி மற்றும் வலை பின்னுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நாளை 14ஆம் தேதியுடன் தடைக்காலம் முடிவடைவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க தயாராகி வருகின்றனர். தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விசை படகுகளில் மீன் வலைகளை மீனவர்கள் மற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மத்திய அரசு மீன்வள அமைச்சகத்தின் உத்தரவின்படி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் உள்ள விசை படகுகளை கணக்கு எடுக்கும் பணியை நேற்று மீன்வளத்துறை அதிகாரிகள் துவக்கினர். தடைக்காலத்தில் பதிவு பெற்ற மற்றும் பதிவு பெறாத மீன்பிடி படகுகளை அதிகாரிகள் ஆய்வு செய்து மத்திய மீன்வள அமைச்சகத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த கணக்கெடுப்பில் படகு உரிமையாளர் பெயர், பதிவெண், இன்ஜின் எண் உள்ளிட்ட விவரங்கள் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். புதுச்சேரி பிள்ளைச்சாவடி ஸ்ரீ தர்மராஜா உடனுறை அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய 136வது ஆண்டு தேரோட்டத்தின் நூற்றுக்கணக்கான மக்கள் வடம் பிடித்து இழுத்தனர்.
புதுச்சேரி அடுத்த பிள்ளைச்சாவடி ஸ்ரீ தர்மராஜர் உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய 136வது பிரமோற்சவ விழா கடந்த 25ஆம் தேதி விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பகாசுரன் வதம், திருக்கல்யாணம் மற்றும் அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ஆறாவது நாள் உற்சாகமான என்று திரௌபதி அம்மனின் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புறப்பட்ட திரௌபதி அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க நூற்றுக்கணக்கான மக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரானது முக்கிய வீதிகள் வழியாக உலா வந்து மீண்டும் கோவில் பிரகாரத்தை வந்தடைந்தது. தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என்று பலர் செய்திருந்தனர். புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் உலக அளவில் தொற்றில்லாத நோய்களுக்கான கையாளுதலில் செயற்கை நுண்ணறிவின் ஒருங்கிணைந்த பயன்பாடு மற்றும் தாக்கம் என்ற தலைப்பில் மூன்றாவது தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. மாநாட்டில் மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் விழாவினை தொடங்கி வைத்தார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்தார். விழாவில் பொருளாளர் ராஜராஜன், துணைச் செயலாளர் வேலாயுதம், மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இயக்குநர் காக்னே டீன் அகாடமிக் கார்த்திகேயன், டீன் ரீச்சிக் சஞ்சய், மருத்துவ மேற்பார்வையாளர் பிரகாஷ், பதிவாளர் தட்சிணாமூர்த்தி மற்றும் செவிலிய கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ் செல்வி ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக புதுச்சேரி பல்கலைக்கழக டீன் டாக்டர் வெங்கடேஸ்வர சர்மா பங்கேற்று கருத்துரை வழங்கினார். மாநாட்டில் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ் செல்வி வரவேற்புரையை தொடர்ந்து தேசிய அளவில் பல்வேறு கல்லூரிகளிலிருந்து பேராசிரிய வல்லுநர்கள் மரகதம், கோவிந்தன், ரேணுகா, தமிழ் புலவேந்திரன், கோவிந்தராஜன், குமாரி, மரியா தெரசா மற்றும் மணிமேகலை ஆகியோர் விரிவுரை ஆற்றினர். புதுச்சேரியில் அனைத்து செவிலிய கல்லூரிகளிலிருந்து பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். விழா முடிவில் துணை பேராசிரியர்கள் சக்தி பிரியா நன்றி உரையாற்றினார்.
புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் 39வது பிரமோற்சவத்தை ஒட்டி தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் 39ஆம் ஆண்டு மகோற்சவ விழா கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் சுவாமிக்கு காலையில் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவு பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்ற நிலையில் இன்று தெப்பல் உற்சவம் நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பிரம்ம குலத்தில் எழுந்தருளி 9 முறை குளத்தை சுற்றி வந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் பங்கேற்று சிவபெருமானை தரிசித்துச் சென்றனர். புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலக்குரவன், காட்டுநாயக்கர், எருகுலா, குருமன்ஸ் ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க கோரி 100க்கும் மேற்பட்டோர் தலையில் தலைப்பா கட்டிக்கொண்டு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலைக்குறவன், காட்டுநாயக்கர், எருகுலா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க கோரி கடந்த 44 ஆண்டுகளாக பழங்குடியின மக்கள் போராடி வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் இதற்கான கோப்பை புதுச்சேரி அரசு மத்திய அரசிற்கு அனுப்புவதும் அதனை அவர்கள் திருப்பி அனுப்புவதாகவும் இதற்கு இதுவரை எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என்று கூறி அண்ணா சிலை அருகே 100க்கும் மேற்பட்டோர் பழங்குடியின மக்கள் தலையில் தலைப்பா கட்டிக்கொண்டு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு 131வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 131வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். மேலும் இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சத்திக், பிரகதீஷ், பரத், அன்பு, குருபாலன், புருஷோத்தமன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர்.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் திருத்தேரோட்ட நிகழ்ச்சி முடிவடைந்ததை முன்னிட்டு கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டு கோவில் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. புதுச்சேரியை அடுத்த வில்லியனூர் பகுதியில் 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் தென்னக சிவாலயங்களில் பிரசித்தி பெற்றதுமாக விளங்கும் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பிரமோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பிரமோற்சவ விழா கடந்த 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இவ்விழாவானது 12ஆம் தேதி வரை நடைபெற்றது. இவ்விழாவில் தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றன. பிரமோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் முடிவில் இன்று இந்து அறநிலையத்துறை அலுவலர் முன்னிலையில் வாலண்டியர்ஸ் பள்ளி மாணவர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள் மூலமாக கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டு திருக்கோவில் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. இந்திராநகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கிற புகழேந்தி பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் இந்திராநகர் சட்டமன்ற தொகுதியைச் சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கிற புகழேந்தி பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திலாசுப்பேட்டை பகுதியில் உள்ள அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். முன்னதாக பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் என்ஆர் புகழ் பேரவை சார்பாக அசோக், பாலா, செந்தில், ராஜா ஆகியோர் ஏற்பாட்டில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. மேலும் பூத்துறை மனநல காப்பகம் மற்றும் தர்மாபுரி ஆஞ்சநேயர் கோவிலில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் எஸ் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதேபோல் திலாசுப்பேட்டை விநாயகர் கோவிலில் சீனு ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டன. தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவினை வெகு விமரிசையாக கொண்டாடினார். இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இலவச புடவைகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், விளையாட்டு வீரர்களுக்கு சீருடைகள் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை என்ஆர் புகழ் பேரவை ஜெயக்குமார் வரவேற்றார். நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், என்ஆர் புகழ் பேரவையினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆளுயர மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் கிருஷ்ணமூர்த்தி, முத்து, பழனி, மணவாளன், பிரபு, ஞான பிரகாசம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை வெகு விமரிசையாக கொண்டாடும் வகையில் என்ஆர் புகழ் பேரவையின் சார்பாக பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என்ஆர் புகழ் பேரவை நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீன்பிடி தடைக்காலம் முடிந்து நாளை மீனவர்கள் மீண்டும் கடலுக்கு செல்லவுள்ள நிலையில் மீனவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க வேண்டி புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு படகுகளுக்கு சிறப்பு பூஜை செய்து கடலுக்கு செல்வதற்கான ஆயத்த பணிகளை தொடங்கி வைத்தார். மீன்களின் இனப்பெருக்கத்தை அதிகரிக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டு மீன்பிடி தடைக்காலம் நாளை முடிவடைய உள்ள நிலையில் இந்த தடைக்காலத்தில் மீனவர்கள் தங்கள் படகுகள், மீன் வலைகள் உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை சரி செய்து மீன்பிடி தொழிலுக்கு தயார் நிலையில் உள்ளனர். இந்நிலையில் நாளை முதல் கடலுக்கு செல்லும் மீனவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்க வேண்டி புதுச்சேரியில் உள்ள தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு படகுகளுக்கு சிறப்பு பூஜை செய்து கடலுக்கு செல்வதற்கான ஆயத்த பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த சிறப்பு பூஜையில் பல்வேறு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் பங்கேற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலவச அரிசி திட்டத்தில் பல கோடி மோசடி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றச்சாட்டு. போலி இன்சூரன்ஸ் மூலம் 57 லட்சம் பெற்று மோசடி, 6 பேர் மீது சிபிசிஐடி வழக்கு பதிவு. நாளையுடன் முடிகிறது மீன்பிடி தடைக்காலம், கடலுக்கு செல்ல தயாராகும் மீனவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.